வணக்க நண்பர்களே ஒரு ஊரு அந்த ஊருக்கு பேரு கொடையாளிப்பட்டி கொடையாளிப்பட்டி அப்படின்ற பேருக்கு தகுந்த மாதிரி அந்த ஊர் மக்கள் யார் வந்து பணம் சொல்லி கேட்டாலும் இல்லைன்னு சொல்லி சொல்லவே மாட்டாங்க யார் எம் உதவி கேட்டாலும் வந்து கொடுத்துருவாங்க பணம் அப்படி நிறைஞ்சி வந்து வழிஞ்சி கிடக்கிற அந்த ஊருக்கு பேரு தான் கொடையாளிப்பட்டி கொடையாளிகள் நிறைந்த ஊரு அந்த ஊருன்னு சொல்லி சொல்லுவாங்க தானமா மட்டும் இல்ல கடனாவும் பணம் கொடுப்பாங்க யாருக்காவது அவசரமா பணம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த ஊருக்கு போய் வாங்கிக்கலாம் பத்திரம் வித்திரம் எதுவும் தேவையில்ல சாட்சி எதுவும் தேவையில்ல பாண்டு எதுவும் தேவையில்ல எந்த உத்தரவாதமும் தேவையில்லை தேவையில்லாம பணம் போய் பணம் சொல்லி போய் கேட்டா அவங்க வந்து கொடுத்துருவாங்க எந்தவாத உத்தரவாதமும் எதுவும் கேட்காம அப்படி ஒரு ஊரு அதனாலதான் அந்த ஊருக்கு பேரு கொடையாளிப்பட்டி ஒருவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா பணம் வந்து தேவைப்படுது சொந்த பந்தம் எல்லாம் கேட்டு பார்க்கிறான் அவன் வந்து பாத்தீங்கன்னா யாரும் கொடுக்குற மாதிரி தெரியல இது கொடையாளிப்பட்டி வேற ஒரு ஊரு இப்போ எல்லாரும் அவன் வந்து பார்த்தீங்கன்னா கை விரிச்சிட்டதால அவன் வந்து அடுத்தவங்க கஷ்டத்தை பத்தி இந்த மாதிரி தெரிஞ்சிக்காம இந்த ஊர்ல வந்து இப்படி கஷ்டப்படுத்துறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சோர்ந்து போய் வந்து உக்காந்துருக்கான் ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கேட்டு கேட்டு இவனுக்கும் அழுத்து போச்சு அந்த ஊர்ல என்னதான் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் அந்த வழியா ஒருத்தன் வரான் அவன் தான் வந்து இந்த மாதிரி ஏன் பா சோர்ந்த மாதிரி உக்காந்துருக்குன்னு சொல்லி கேட்குறான் அப்போ எனக்கு பணம் தேவைப்படுது இந்த ஊர்ல யாரும் எனக்கு ஹெல்ப் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றான் அதுக்கு கொடையாளிப்பட்டிய கொடையாளிப்பட்டிய பத்தின டீட்டெயில்ஸ் வந்து அவன் சொல்றான் நீ வந்து கொடையாளிப்பட்டி அப்படின்ற ஊருக்கு போ உனக்கு கடனாவும் சரி இல்ல தானமாவும் சரி நிச்சயமா உனக்கு கஷ்டம்னு சொல்லி கேட்டீங்கன்னா அந்த ஊர்ல யாரை கேட்டாலும் பணம் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி வந்து சொல்றான் அப்படியா எனக்கே ஒரு ஆச்சரியமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இவன் வந்து அந்த ஊர் இருக்கிறது தெரிஞ்சதும் அந்த ஊருக்கு பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா இவன் போயிட்டு இருக்கான் இப்போ ஒரு நாள் ஆயிடுச்சு அப்படியே பொடிநடையா நடந்து போயிட்டே இருக்கான் வயக்காட்டு வழியே போயிட்டு இருக்கும்போது மெதுவா அந்த ஊரோட எல்லை வந்துருச்சு ஆகா கொடையாளிப்பட்டின்னு சொல்லி போட்டிருக்கு ஊரோட எல்லையை வந்து மெதுச்சுட்டோம் இதுக்கப்புறம் ஊருக்குள்ள போனா யார கேட்டாலும் பணம் தருவாங்க கஷ்டத்துக்கு அப்படின்னு சொல்லி சொன்னானே அந்தாலும் நிச்சயமா போவோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கான் ஊரோட ரெண்டு பக்கமும் இன்னொரு ரோட்டுக்கு சைடு லெஃப்ட் சைடு ரைட் சைடு எல்லா பக்கமும் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம் நடந்துகிட்டு இருக்குது வேலை மும்முரமா நடந்து உழுதுகிட்டு இருக்காங்க சில பேரு அப்போ அங்க ஒரு ஆளை பாம்பு கடிச்சிடுது இப்போது இந்த பாம்பு கடிச்சதுக்கு பக்கத்துலேயே வேலை செஞ்சுட்டு இருந்தவங்க எல்லாரும் இவனோட சத்தத்தை கேட்டு ஓடி வராங்க ஐயோ பாம்பு கடிச்சுச்சாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவசரமாக செய்ய வேண்டிய முதலுதவி எல்லாத்தையும் செஞ்சு பார்க்குறாங்க ஆனால் அதுக்கும் பலம் கொடுக்காம பாம்போட வேஷம் அவனோட உடம்பு புல்லாம் ஏறி போய் அவன் செத்து போயிடுறான் இவன் செத்து போன உடனே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாத்துக்கும் இவன் ஆள் செத்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருச்சு அவனை தூக்கி ஒரு வாரமாக போட்டு எல்லாரும் அவங்கவுங்க வேலையை போய் கவனிக்க ஆரம்பிச்சிடுறாங்க அதாவது வந்து உழுவுற வேலையை அங்கே ஒரு ஆள் இவனை பார்த்து சொன்னான் ஐயா நீங்கள் போற வழியில இவன் சொந்தக்காரனுக்கு வந்து சோறு கொண்டு வருவான் இவனோட சொந்தக்காரன் சோறு கொண்டு வரும்போது அவன்கிட்ட இவன் செத்துட்டதா போய் சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த கடங்க வந்தவன்ட்ட சொல்றான் உடனே வந்து ரொம்ப ஆச்சரியமா இருக்குது இந்த ஆளுக்கு என்னடாது பாம்பு கடிச்சிச்சு ஆனா அப்படி இருந்தும் பதறி அடிச்சுட்டு ஓடி வந்தாங்க இவன் செத்துட்டான்னு சொல்லி தெரிஞ்சதுக்கப்புறம் எதுவுமே பேசாமல் தூக்கி போட்டு இவங்களோட வேலையை போய் பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இதை நடந்துக்கிட்டே சரி இதை ஒரு பக்கம் இருக்கட்டும் நம்ம போய் கடனை முதல்ல கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்து போயிட்டே இருக்கான் அதே மாதிரி அந்த வேக்காட்டில் உள்ளவங்க சொன்ன மாதிரியே இந்த செத்து போன ஆளுக்காக சோறு வரத்தான் கொண்டு வரான் இந்த சோறு கொண்டு வரவன்கிட்ட பார்த்துட்டு ஐயா நீங்கள் ஒருத்தருக்காக சோறு கொண்டு போறீங்களே அந்த ஆள் பாம்பு கடிச்சு செத்துப்பிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இவன் சொல்ல உடனே வந்து பார்த்திங்கன்னா அவன் கொஞ்ச நேரம் அப்படியே அமைதியாக நிற்கிறான் அப்புறம் அங்கேயே உக்காந்து கொண்டு வந்த சொத்தை அவனே சாப்பிட்டு சாப்பிட்டு முடிக்கிறான் பேசாம அதுக்கப்புறம் சாப்பிட்டு அவனவே திரும்பி போய்ட்டான் கொஞ்சம் கூட பதட்டம் இல்ல அவன் அழுவும் இல்ல இப்படியும் ஒரு ஊரா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடன் கேட்க வந்தவனுக்கு ரொம்ப ஆச்சரியமாயிட்டு சரி இத ஊருக்குள்ள வந்து போய் கேட்டே ஆகணும் அதுக்கு முன்னாடி நம்ம பணம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய மனுஷனை போய் பாக்குறான் அவன்கிட்ட போயிட்டு ஐயா எனக்கு ரொம்ப பணம் அவசியமா தேவைப்படுது நானும் யாராரு எங்க ஊர்ல கேட்டு பார்த்தேன் யாருமே எனக்கு உதவி செய்யற மாதிரி தெரியல இந்த ஊருக்கு வந்தா யாராவது குடல் வள்ளல் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னாங்க இந்த ஊரை பத்தின டீட்டெயில்ஸ் நான் கேட்டு வரேன் இங்கே வரேன் எனக்கு தயவு செஞ்சு ஏதாவது தானம் கொடுத்தாலும் சரி இல்லை கடனை கேட்டாலும் கொடுத்தாலும் சரி நான் திரும்பி திருப்பி தந்துடுறேன் அதனால் எனக்கு கொஞ்சம் பண உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறான் இவன் வந்து கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா சரி நீ என்ன ஊருப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு நான் அந்த ஊர் பக்கத்து ஊருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான் உடனே தேவையான பணத்தை வந்து கொடுத்துட்றாரு பணத்தை வாங்கிட்டதுக்கப்புறம் இவன் பேசாமல் போக வேண்டியதானே அந்த மனசில் ஊற்றிக்கிட்டு இருந்தால் அந்த கேள்வியை எப்படியாவது வந்து கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா நான் அந்தமாரி உங்கள் ஊரோட எல்லையை தாண்டி வந்துகிட்டு இருந்தேன் விவசாயம்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க ஆளுங்க அப்போ வந்து ஒருத்தனை பாம்பு கடித்து அவன் அங்கேயே செத்து போய்ட்டான் அதுக்கப்புறம் அவசரமாக ஓடி வந்தவங்க இவன் செத்து போயிட்டான்னு தெரிஞ்ச உடனே ஓரமாக தூக்கி போட்டு வயல் வேலையில் மறுபடியும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க அதே மாதிரி அவங்க வேலை செய்கிறவங்கலாம் என்கிட்ட சொன்னாங்க இந்த செத்து போன ஆளுக்கு வந்து ஒருத்தன் சோறு கொண்டு வருவான் அவன்கிட்ட இவன் செத்துட்டான்னு சொல்லி சொல்லு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க நானும் வந்து அவன் செத்துட்டான்னு சொல்லிட்டு சோறு கொண்டு வந்தவன்ட்ட சொன்னேன் அவன் ச கொஞ்ச நேரம் யோசிச்சு பார்த்துட்டு உக்காந்து அவனுக்கு கொண்டு வந்து சோற்ற எல்லாத்தையும் இவன் ஒரே ஆளே தின்னுட்டு திருப்பி அவனும் அழுவும் இல்லை பதராமல் அவன் மட்டுங்க போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு என்னையா அர்த்தம் ஏன் இப்படி பண்றீங்க இந்த ஊர்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த சந்தேகத்தை வந்து கேட்கறான் இப்போ இவர் வந்து என்ன சொல்றாரு நாங்க நாங்க வந்து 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 இதே செய்வோம் வேலை முடிஞ்சு வீட்டுக்கு திரும்பும்போது அவனை தூக்கிட்டு வந்து அடக்கம் செஞ்சுடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றாரு ரொம்ப ஆச்சரியமா இருக்குது அப்போ உழுவுற வரைக்கும் அந்த பணம் அங்கேயே தான் கிடக்குமா காட்டுலயே ஆமா நாங்க உழுது முடிச்சதுக்கு அப்புறம் அவனை தூக்கிட்டு வந்து அடக்கம் செய்வோம் அழுவ மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்றாப்புல ஏன் உங்க ஊர்ல வந்து நீங்க வந்து என்ன செய்வீங்க செத்துப்போனா ஏன் இந்த கேள்வியை கேட்குற அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த பெரியவர் கேட்குறாரு அதுக்கு எங்கள் ஊரெலாம் நாங்கள் வந்து பணத்தை தூக்கவே விடமாட்டோம் கட்டி புரண்டு கதறி அழுது புலம்பி நாங்கள் தீத்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறான் பெரியவர் வந்து இங்கே ஓடி பார்த்துட்டு அவங்ககிட்ட கொடுத்த லவ் பணத்தை வந்து லவ்க்குன்னு திருப்பி வாங்கிக்கிட்டாரு இவன் பதறி போய் நிற்கிறான் என்னையா கொடுத்த பணத்தை திருப்பி வாங்கிட்ட அப்படின்னு சொல்லும்போது பெரியவர் அதுக்கு சொல்கிறாரு பணத்தையே விடமாட்டேன்னு சொல்லி கட்டி பிடிச்சி அழுதா கண்டிப்பாக நான் கொடுத்த பணத்தை மட்டும் நீ எப்படி திரும்பி போற அந்த ஊருக்காரன் சேர்ந்தவன் தானே நீயும் அப்போ நீ போய்ட்டும் அவனுக்கு பணம் சொல்லி விட்டுறாரு இந்த கதையை ஒரு நண்பர் எனக்கு சொன்னார் இந்த கதை வேடிக்கையாக தெரிந்தாலும் இதில் ஆழமான கருத்து ஒன்று உண்டு பணம் குணம் இவை இரண்டையுமே அவ்வளவு சுலபமாக விடுவதற்கு எமக்கும் மனம் வருவதில்லை என்பதே நிதர்சனம் இந்த உண்மையான இந்த ஒரு நிகழ்ச்சியை நண்பர் ஒருவர் பதிவிட்டிருந்தார் ஸோ இது வந்து உண்மையாக பொய்யா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியல இப்படி ஒரு ஊர் இருக்கா இல்லையான்னு நமக்கு தெரியாது ஆனால் ஆனால் இதே மாதிரி ஒரு ஊர் இருக்கிறதா அவர் வந்து சொல்லியிருக்காரு தன்னுடைய முகநூல் பதிவில் நிச்சயமாக மாதிரி ஒரு ஊர் இருந்துச்சு அப்படின்னா ஒரு அற்புதமான இதாக தான் இருக்கும் ஆனால் சொந்தக்காரங்க யார் இறந்தாலும் அழுவ மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அதில் எந்த அளவுக்கு வந்து சாத்தியம்னு சொல்லி தெரிய வரல ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்